தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஐநா பொதுசபை கூட்டம் அமெரிக்காவில் நடந்துச்சுல்ல, இது நடந்ததா நடந்துச்சு. என்னென்ன கலைவரங்கள் போயிட்டு இருக்கு தெரியுமா? பிரான்ஸோட அதிபர் வண்டி இல்லாம நடந்தே அவரோட எம்பசிக்கு போறாரு அப்படின்னா இன்னொரு நாட்டுல இந்த செய்தி நம்ம கேள்விப்பட முடியுமா? இப்ப நடந்திருக்குங்க, வீடியோ வெளியே வந்திருக்கு. இதை பத்தி இன்னும் பல விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
These are the two things I got from the United Nations, a bad escalator and a bad teleprompter.
But after almost 2 years of war, what is the result?
பிரான்ஸோட அதிபர் எமானுவேல் Macron இவர் இந்த ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்கிறதுக்காக அமெரிக்கா போயிருக்கார்ல. போன அவரு ட்ரம்ப் அவர்களை சந்திப்பு சார்ந்து நிறைய தலைவர்களை வந்து போயிட்டு இருக்காங்க. இவரும் அலுவல் நிமித்தம் காரணமா இந்த பிரான்ஸோட எம்பசி இருக்குல்ல அமெரிக்கால, அதுக்கு போறதுக்கு கிளம்பிட்டு இருக்காரு. வாகனத்துல புறப்பட்டாச்சு. ஆனா என்ன ஆயிடுச்சு, ட்ரம்ப்போட வாகனம் வருது, கான்வாய் வருதுன்னு சொல்லிட்டு அந்த அமெரிக்கன் போலீஸ் இருக்காங்களே அவங்க பிரான்ஸ் அதிபரோட காரை நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சிருக்காங்க. அந்த மனுஷனும் எவ்வளவு நேரம் தான் கோவரா மாதிரியே நடிச்சிட்டு இருக்காரு. கார்ல இருந்து இறங்கிட்டாரு கீழே, யாரு மேக்ரானே. இறங்கிட்டு போலீஸ் கிட்ட கேட்க ஆரம்பிச்சாரு, ஏங்க எவ்வளவு நேரங்க நிக்கிறதுன்னு. புரியுதா, ஒரு நாட்டோட அதிபர் போலீஸ் கிட்ட கேட்டுட்டு இருக்காரு வந்து எவ்வளவு நேரங்க நிக்கிறது அப்படின்ட்டு. போலீஸ் உடனே இல்லைங்க சாரி சாரி பிரசிடென்ட், இது போல ட்ரம்ப் வந்துட்டு இருக்காரு, அதனால யாரையும் இப்போ அலோவ் பண்ண முடியாது அவர்கிட்டே சொல்லியிருக்காரு அந்த போலீஸ். இதை கேட்டு எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு மேக்ரானுக்கு தெரியலங்க, கடுப்பாயிட்டார் பயங்கரமா. உடனே ஃபோன் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டார். யாருக்கு? ட்ரம்ப்புக்கே ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. போலீஸ்கிட்ட பேசிட்டு அங்கேயே ட்ரம்ப் ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ட்ரம்ப் கிட்ட என்ன சொல்லியிருக்காரு, ஏங்க ஏதோ நீங்க வரதுக்காக இவ்வளவு தூரம் எல்லாரையும் பிளாக் பண்ணி வச்சிருக்காங்களாம், டிராஃபிக்லாம் கிளியர் பண்ண சொல்லுங்களேன்னு ட்ரம்ப் கிட்டே சொல்லியிருக்காரு. ட்ரம்ப் அதுக்கு பதிலுக்கு என்ன சொன்னாரோ ஏது சொன்னாரோ, Macron அங்கிருந்து சட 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 நடக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. வண்டியில போல பிரான்ஸ் எம்பசிக்கு நடந்தே போனார் மனுஷன். இவரே இந்த துக்கம் தொண்டையில் அடிக்க நடந்து போயிட்டு இருக்காரு. ஆனா அங்க பல பேரும் இவர்கிட்ட வந்து செல்ஃபி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்கன் மக்கள்லாம். இவரும் என்னதான் பண்றது, சிரிச்சிட்டு அவங்க செல்ஃபியும் கொடுத்துட்டாரு. ஆனா எந்த அளவுக்கு அப்செட் ஆயிருப்பாரு யோசிச்சு பாருங்களேன். எதுக்கு அப்புறம் இந்த அளவுக்கு நடந்துருக்கு, விதி விளையாடுதான் கேட்டீங்கன்னா தலைவன் ட்ரம்ப் விளையாடுதான் சொல்லணும். ஏன்னா ஐநா பொது சபையில Macron அவர்கள் ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டார். தனி நாடு பாலஸ்தீன் சார்ந்து பிரான்ஸ் அங்கீகரிக்குதுன்னு சொல்லிட்டாருங்க. இது அமெரிக்கான் இஸ்ரேலுக்கு நேர்மறையான ஸ்டாண்டு. அமெரிக்கா இந்த அளவு கூட பழிவாங்கல எப்படிங்க? இதுக்காக ட்ரம்ப் வேணும்னு அலக்கழிச்சிருப்பார்லாம் சொல்றேன்னு நினைக்காதீங்க. அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல யாருன்னா ஸ்கெட்ச் போட்டு பார்த்த வேலையோ இல்லை இது ஒரு டிராமட்டிக்காக யாரோ ட்ரை பண்ண வேலையோ கடவுள் தான் வெளிச்சம். ஆனால் அந்த காட்சியில பாருங்க, உங்களுக்கே பரிதாபமா இருக்கும்.
I know. It's just, I'm sorry, I'm the president. I'm really sorry. It's just that everything's in frozen right now. There's a motorcade coming right now. That's why. I'm sorry.
If you don't see it, let me cross.
How are you? Guess what? I'm waiting in the street because everything is frozen for you. The question is, are we ready for a wine?
Put yourself in the picture because the president doesn't have so much time.
<laughs> No, c'est bon, c'est bon, c'est bon, les gars.
Look at me, look at me. Voilà.
Thank you. Take care. Take care. Thank you. Thank you.
ஒரு பக்கம் பிரான்ஸ் அதிபர் எமானுவேல் Macron சார்ந்து ஒரு செய்தியா, இன்னொரு பக்கம் இஸ்லாமிய நாடுகள் சார்ந்த இன்னொரு விஷயம். அதாவது இந்த ஐநா பொதுசபை கூட்டத்தில் பேசுறதுக்காக நிறைய இஸ்லாமிய நாடுகள், அரபு நாடுகளை சேர்ந்தவங்க அமெரிக்காவில் முகாமிட்டு இருக்காங்களே, அந்த வகையில் வந்த பல நாடுகளோட தலைவர்கள், பல நிலப்பரப்புகளோட தலைவர்கள், குறிப்பாக Qatar, Saudi Arabia, Indonesia, Turkey, Pakistan, Egypt, United Arab Emirates, Jordan. So இந்த நாடுகளை சேர்ந்த தலைவர்கள் இருக்காங்களே, அவங்கள ட்ரம்ப் அழைச்சாருங்க, வாங்க நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ ஒரு அன்ஸ்டெபிலிட்டி ஒட்டுமொத்த மிடில் ஈஸ்ட் முழுக்கவும். இந்த நேரத்தில் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு பேசியிருக்காரு. அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படத்தை இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதில் இந்த இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகளை சேர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்க ட்ரம்ப் கிட்ட ஒரே ஒரு விஷயத்தான் முன் வச்சாங்க. ஏங்க இது போல பெருசாக போயிட்டு இருக்குங்க காசாவாரு, கண் வச்சு பார்க்க முடியல, குழந்தைங்க கொல்லப்பட்டு இருக்கிறதெல்லாம். நீங்கள் நினச்சா இந்த வாரம் முடிச்சு வைக்க முடியும், எப்படியாவது ட்ரை பண்ணுங்க, புஷ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. ட்ரம்ப் இதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கணும்? இத்தனை நாள்ல போர் முடிஞ்சிடும் பாருங்க அப்படின்னு சொல்லி தான் சந்தோஷப்பட்டிருக்கலாம். ஆனால் இஸ்ரேலை பகச்சிக்கிட்டாலாம் சொல்ல மாட்டார்ல, அவர் அப்படியே மடமாற்றி அடுத்தடுத்த விஷயம்னு பேச ஆரம்பிச்சிட்டாருங்க. அது அப்படியே போயிடுச்சு. ஆக்சுவலாக அரப் மிலிட்ரி அலையன்ஸ் சமீபத்தில் பெரிய புயலை கலப்பின ஒரு விவாதம். அதாவது சமீபத்தில் அரப் கண்ட்ரிஸ் அண்ட் இஸ்லாமிக் கண்ட்ரிஸை சேர்ந்தவங்களாம் கத்தாரில் மீட் பண்ணாங்க பார்த்தீங்களா? அப்போ நேட்டோ மாதிரியே நமக்கு ஒரு அமைப்பு இருந்தால் நல்லா இருக்குமான்னு கன்சிடர் பண்ணாங்க. அதை பற்றி ட்ரம்ப் பேசாமல் இருந்திருப்பாரு. வெளியே வரல அந்த செய்தி இன்னும் கண்டிப்பாக அதை பற்றி உள்ளே பேசியிருக்கணும். ட்ரம்ப் மனசு புரிஞ்ச எல்லாருக்குமே இந்த விஷயத்தோட ஆழமும் கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்.
To make it very brief, the only reason you are here is to stop the war and bring the hostages back. And we count on you and your leadership as well to end this war and to help the people of Gaza. The situation is very, very, very bad there. So we are here to meet and to do everything we can to stop this war and to bring the hostages back. So once again, Mr. President, thank you very much for hosting everybody.
Well, and also great speech you made today. Really, I watched it. A really great speech. Thank you very much. And you too, my friend. Great speech. You did a great job pounding on that table. I said, how would you like to deal with him all your life? It's not easy. <laughs> You did a great job. Thank you very much. Thank you, everybody. We're going to work very hard on this. This is my most important meeting. I've had important meetings. I don't want to insult anybody that we've met with. We met with just I had 32 meetings here. But this is the one that's very important to me because we're going to end something that should have probably never started. Thank you very much, everybody. We appreciate it. Thank you.
Thank you, President. Thank you, President.
அதிபராக மட்டுமல்ல, பிஸ்னஸ் மேனாக மட்டுமல்ல, படங்களில் நடித்த நடிகராக மட்டுமல்ல, WWEல வந்த ஒரு கேமியோ ரோல் கொடுத்தவராக மட்டும் இல்ல, நான் டாக்டரும் கூட தெரியுமான்ற மாதிரி ட்ரம்ப் ஒரு வேலையை பார்த்துருந்தாரு. ஞாபகம் இருக்கா? Paracetamol மாத்திரை இருக்குல்ல, இதை கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றாங்க அப்படின்னா அவனுக்கு பிறக்கிற குழந்தைக்கு Autism பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்ன மகான் யாரு? ட்ரம்ப் அவர்கள். அந்த விஷயத்த உலக டாக்டர்ஸ் கேட்டு மிரண்டாங்க, அப்படியா அப்படின்ட்டு. இந்த Paracetamol மாத்திரை சாப்பிட்ருப்பாங்களே, அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. இது அப்படியே பெருசாகி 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 வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, அவங்க காதுகள் வரைக்கும் போயிடுச்சு. அவங்க ரியாக்ட் பண்ணிருக்காங்க இப்போ, ஏங்க அவர் சொல்றதுல உண்மையே கிடையாதுங்கன்ட்டாங்க. ஏற்கனவே ட்ரம்ப் அவர்கள் ஈகோல மேலே இருக்கவர். அவர் ஏற்கனவே ஐநா போட்டு வறுத்தெடுத்துக்கிட்டு இருக்காரு. ஐநாவோட மிக முக்கிய அங்கமா இருக்க WHO இப்படி சொல்லி வச்சிட்டாங்களா? இதை மனசுல வச்சு மனுஷன் இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரோ தெரியலங்க. ஏன்னா ஐநா பொதுசபை கூட்டத்தில் பேசுற மாதிரி பேசினார் சமீபத்தில். ஐநாவே வச்சு செஞ்சுட்டு போயிட்டார் அங்க வந்து பேசி. அப்பேற்பட்டவர் சொன்னது தப்புன்னு சொல்லிட்டாங்களா? என்ன பதிலடி காத்திருக்கோம் அவங்களுக்கு? ட்ரம்ப் இந்த ஐநா பொதுசபை கூட்டத்தில் பேசுறப்ப Teleprompter இஷ்யூ ஒன்று ஏற்பட்டுச்சுல, அவரே சிரிச்சுட்டே சொன்னார் பாருங்க, நான் Teleprompter இல்லாமல் பேச போறேன், ஏன்னா அது ஒர்க் ஆகல அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அந்த விஷயம் சார்ந்து அமெரிக்கன் அஃபிஷியல்ஸ்லாம் பெருசாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க தலைவருக்கு எதிராக சதி பண்றீங்களா, ஐநாவுக்கு எதிராக பேசுறாருன்னு உங்களே வேலை பார்க்குறீங்களா, இல்லைன்னா வெளியே வந்து கிரிமினல் நெட்ஒர்க்ஸ் எதனா வேலையை பண்ணிச்சா, இல்லைன்னா அமெரிக்காவுக்கு பிடிக்காத நாடுகள் இருக்குல்ல அவங்க பார்த்த வேலையா அது இதுன்னு அப்படிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Teleprompter ஒர்க் ஆகணும்னு மனுஷனை சிரிச்சுட்டு சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஆனால் இங்கே விசாரணை எப்படி போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இது எதுவும் ஈஸியாக நினச்சிடாதீங்க மக்களே, இது எவ்வளோ பெரிய விஷயமா மாறிட்டு தெரியுமா? ஒயிட் ஹவுஸோட ப்ரெஸ் செக்ரட்டரி இருக்காங்களே கேரலின், இவங்க என்னென்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கால யாரோ ஒருத்தர் இன்டென்ஷனலா அந்த Teleprompter சர்வீஸை ஸ்டாப் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா அவங்கள கண்டிப்பா கண்டுபிடிச்சி ஐநா ஊழியர்களா இருந்தாலும் பரவாயில்ல வேலையோட தூக்குங்க அப்படின்றாங்க. அது மட்டும் இல்ல, இதை பத்தின இன்வெஸ்டிகேஷன் இருக்குல்ல, அதை முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடா ஸ்டார்ட் பண்ணுங்கன்றாங்க. புரியலையா? தீர்ப்பு அவங்களே எழுதிட்டாங்க, ஐநா ஊழியர்கள் தான் இந்த வேலையை பார்த்துருக்கிறது அப்படின்ட்டு. ஆனா மறைமுகமா சுத்தி சுத்தி எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? ஸோ சீக்ரெட் சர்வீஸ் இருக்குல்ல, அது ஒரு வார்னிங் இதுக்கு முன்னாடி முன் வச்சது. அந்த வார்னிங் ஒருவேளை உண்மையோன்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரோ, Teleprompter மேட்டருக்கும் அது ஒர்க் ஆகாம போனதுக்கும் சீக்ரெட் சர்வீஸ்க்கு என்ன ப்ரோ தொடர்புன்னு கேட்டீங்கன்னா, இதுதான் அமெரிக்கா ஃபார் you, எல்லாத்துக்குமே தொடர்பு இருக்கும். இந்த சீக்ரெட் சர்வீஸ் இருக்குல்ல, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஐநா பொதுசபை கூட்டத்தை முன்னிட்டு பல நாடுகளோட தலைவர்கள் அமெரிக்கா வரப்போறாங்க, செக்யூரிட்டி இங்கே டைட்டாக இருக்கணும், சேஃப்டி முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூயார்க் பகுதியை முழுக்க சல்லடை போட்டு சலிச்சிருக்காங்க. அப்போ ஒரு 1 லட்சம் சிம் கார்ட்ஸுங்க கிடைச்சிருக்கு, 1 லட்சம் சிம் கார்ட்ஸு. இது எல்லாத்தையும் சீஸ் பண்ணுறாங்க நியூயார்க்கில். இது கூடவே 300 சர்வர்ஸ் இதையும் சீஸ் பண்ணுறாங்க. இந்த சர்வர்ஸ் கிடைச்சது பார்த்தீங்கன்னா சிம் கார்டு கிடைச்ச இடம் இருக்குல்ல, அதுலேருந்து 35 மைல்ஸ் ரேடியஸ்க்குள்ளேயே அதுவும் கிடைச்சிருக்கு. எல்லாத்தையுமே சீஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் வச்சு என்ன பண்ண முடியும்னு சொல்லி பாசிபிலிட்டிஸ் என்னென்னு தெரியுமா லிஸ்ட் போட்டிருக்காங்க. செல் டவர்ஸ் இருக்குல்ல, அதை டிசேபிள் பண்ண முடியுமாங்க இதெல்லாம் வச்சுக்கிட்டு. ஓகே, அப்புறம் இந்த அனானிமஸ் டெலிஃபோனிக் அட்டாக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இதை வச்சு லான்ச் பண்ண முடியுமா?
இது கூடவே என்கிரிப்டட் கம்யூனிகேஷன்ஸ் ஃபார் கிரிமினல்ஸ், அதாவது ஒரு கிரிமினல் இன்னொரு கிரிமினலுக்கு தகவல் தொடர்பு பண்ணிப்பால, அதை வேற யாராலையும் ஒட்டு கேட்க முடியாது, அதை இடைமறிச்சு கேட்டு அந்த அட்டாக்கை நடக்க விடாம பண்ண முடியாது. இது போல விஷயத்தை இது ஃபெசிலிட்டேட் பண்ணுமா. இது எல்லாமே சேர்த்து வச்சு பார்த்தா ஒரு பெரிய தாக்குதல் நடத்த திட்டம் போட்டிருக்காங்களோ. இதை ஒரு நாடு திட்டம் போட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு தனிநபர் திட்டம் போட்டிருக்கலாம், அப்படி இல்லையா சர்வதேச நெட்வொர்க் நிறைய இருக்குல்ல, சிண்டிகேட்ஸ் கிரிமினல் சார்ந்து அவங்க திட்டம் போட்டிருக்கலாம்னு ஒரு கூற்றுக்கு வந்துட்டாங்க. இது முதல்ல இப்படிதான் பேசப்பட்டுட்டு இருந்துச்சா. இதுக்கப்புறம் சீக்ரெட் சர்வீஸோட ஸ்பெஷல் ஏஜென்ட் மேட் மெக்கூல் இந்த நபரே பேச ஆரம்பிச்சிட்டாங்க இதை பத்தி. நியூயார்க்ல ஆக்சுவலா சீக்ரெட் சர்வீஸ்ல இருக்கும் இந்த அளவுக்குலாம் ஓப்பன் பண்ணி பேச மாட்டாங்க. இப்ப பேசிட்டாங்க பாருங்க இதை பத்தி. ஆமாங்க, நீங்க கேட்ட தகவல்லாம் உண்மைதான், நாங்க சிம் கார்ட்ஸ் சர்வர்ஸ் இடத்துல எல்லாத்தையும் கண்டுபிடிச்சது உண்மைதானே இவர் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. கன்ஃபார்ம் பண்ண கையோடு இந்த கான்சன்ட்ரேஷன் ஆஃப் மெட்டீரியல்ஸ் இருக்குல்ல ரெக்கவர் பண்ணப்பட்டது, இது எல்லாத்த வச்சியும் இந்த யூஎஸ் டெலிகம்யூனிகேஷன்ஸ் இருக்குல்ல இதுவே டிஸ்டர்ப் பண்ண முடியும், அந்த அளவுக்கு வேலையை பார்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்றாரு. ஆனா அது நடக்கல, நாங்கள் தடுத்துடுவோன்றாரு. ஸோ இவங்களோட டார்கெட் ஒருவேளை உலக தலைவர்களா இருக்கலாம்னு சொல்றாங்க. எந்த தலைவர்னு பர்டிகுலர் அவங்களால சொல்ல முடியல. ப்ரோ, இது ஹாலிவுட் படத்துல பாக்குற மாதிரி இருக்கு ப்ரோ. ஐநா சபை கூட்டத்தில் பேசுறதுக்கு வருவாங்க, அவங்க டார்கெட் பண்ணி பெரிய பிளாஸ்ட் ஒன்று நடக்கும், அதுக்கப்புறம் ஹீரோ போய் சேஸ் பண்ணிட்டு போவாரு. படத்துல பாக்குற மாதிரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இதுவும் அமெரிக்கா ஃபார் you. நிஜத்துல நடக்கிறது படத்துல வரும், படத்துல நடக்கிறது நிஜத்துல நடக்கும். இதை தொடர்ந்து செக்யூரிட்டியை ஃபுல் டைட் பண்ணிட்டாங்க யூஎன் பில்டிங் முழுக்கவும். இப்பேற்பட்ட விஷயம் நடந்ததுனால அத்தாரிட்டிஸ் எல்லாம் இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க இதை பத்தி. Teleprompter ஆரம்பிச்சுன்னு சொன்னோமா, எங்கெங்க வந்திருக்கு பாருங்க. ஸோ சிம் கார்ட்ஸ் வச்சு இவ்வளோ வேலையை பார்க்க ரெடியாக இருந்தவங்க எதுக்காக Teleprompter கை வச்சிருக்கூடாதுன்னு அப்படி போயிட்டாங்க தேரியை கொண்டு போயிட்டு. இந்த இன்டென்ஷன் இருக்குல்ல, இந்த சிம் கார்ட்ஸ்ல இவ்வளோ சேர்த்து வச்சிருந்ததுக்கு, சர்வர்லாம் சேர்த்து வச்சிருந்ததுக்கு, இதுக்கான ரியல் ரீசன் என்னன்றதை ஃபுல்லாக தோண்டி துருவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே மைக் ஃபெயிலியர் நிறைய ஃபேஸ் பண்ணாங்க. இதை பற்றி நான் சொல்லிடுறேன். ஐநா பொதுசபை கூட்டத்தில் பல தலைவர்கள் பேசினாங்களே, அப்போது இந்த கனடா, இந்தோனேஷியா, டர்க்கி இந்த நாடுகளோட தலைவர்கள் பேசும்போது மைக் பாதியில பாதியில கட்டாச்சு. இது ஏன்னு அப்போ யாருக்குமே தெரியல. இப்போ இந்த சீக்ரெட் சர்வீஸ்ல இருக்கோம் சொல்றது இதுவும் அவங்களோட வேலையா இருக்கலாம்னு சொல்றாங்க. எப்படிங்க இவ்வளோ செக்யூரிட்டியை தாண்டி இந்த மாதிரி வேலையில பார்க்க முடியும்? புரியல. ஆனால் அவங்க கை காட்டுறது இதை தான் சந்தேகமாக கை காட்டுறாங்க. இதெல்லாம் முடிஞ்சிச்சுல. Teleprompter அப்படி ஆனதுக்கு யார் காரணம் தெரியல, மைக் நடுநடுவில் கட்டானதுக்கு யார் காரணம் தெரியல. ஆனால் எக்ஸாக்டாக அந்த டைம்ல நியூயார்க்ல ஒரு விஷயம்லாம் கண்டுபிடிக்கப்படவே தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து தள்ள போட்டாங்க. சரி ஓகே ரைட் விடுங்க. அப்படின்னா என்ன ப்ரோ, யூஎனோட Teleprompter வேஸ்ட்டா? அப்போ மற்றவங்க எப்படி பேசுனாங்க அப்படின்னு கேள்வி உங்க மனசுல வருதுல, அதுக்கு நான் பதில் கொடுக்கறத விட இவங்களே கொடுப்பாங்க. அனலினா பாபாக் இவங்க தான் இந்த ஐநா பொதுசபை இருக்குல்ல அதோட பிரசிடென்ட். இவங்க ட்ரம்ப் பேசி முடிச்சுட்டு போனதும் நல்லா புடனில வார்த்தையை போட்டு அடிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
யூஎன் Teleprompters இருக்குல்ல, அது எல்லாம் பர்ஃபெக்டா ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ட்ரம்ப் என்ன சொன்னாரு ஞாபகம் இருக்கா? இவங்க சொன்னதையும் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பாருங்க. யார் பொய் சொல்றா என்னன்னே தெரியல. ட்ரம்ப் அதை தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரான்னு தெரியல. ஆனா இவங்க ஒரு பேசி முடிச்சுட்டு போகும்போது இந்த விஷயத்த சொல்லிட்டாங்க. ஆக்சுவலா யூஎஸ் என்ன தெரியுமா பண்ண, பொதுவா அவங்க ஓன் டெலிப்ராம்ப்டரை மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அவங்க பயணிக்கிற வாகனங்களா இருக்கட்டும், கொண்டு வர எக்யூப்மெண்ட்ஸாக எல்லாமே ஓனாக தான் கொண்டு வருவாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணது ஒருவேளை அமெரிக்கா டெலிப்ராம்ப்டரா இருக்கலாம், அதை ட்ரம்ப் ஓப்பனாக சொல்லாமல் மறைச்சிட்டு போயிட்டாருன்னு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் பேசுறப்ப யூஎன் டெலிப்ராம்ப்டர்ல யாரோ வேலையை பார்த்து விட்டுருக்கலாமா, இல்லைன்னா அவரோட கேமராமேன் இருப்பாங்களே அவங்க தவறுதலா அதுல கனெக்ஷன் மீச்சு விட்டுருப்பாங்கப்பா, அப்படி மாறி இருப்பான்னு அப்படி ஒரு தியரியும் போய்கிட்டு இருக்கு. ரெண்டுத்துல ஏன்னா ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும், என்னென்ன நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த டவுட்டை வெளியிட்டு இருக்கிறது யூஎன் அபிஷியல்ஸ். ஏதோ ட்ரம்ப் வெர்சஸ் யூஎன் அபிஷியல்ஸ்னு விஷயம் அப்படி போயிடுச்சுல. இவங்க அனௌன்ஸ் பண்ணதை நீங்களே கேளுங்க.
We are receiving queries. I would like to assure you that don't worry, the UN teleprompters are working perfectly. And by this technical note, I would like to
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரு வினா இருக்கு. முடிஞ்ச அதுக்கான பதில் கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. ஐநா பொதுசபை கூட்டத்தை முன்னிட்டு ஜெலன்ஸ்கி அவர்களும் அமெரிக்கா வந்திருக்காங்க. வந்தவர் ட்ரம்ப் அவர்களை சந்திச்சு பேசினாங்க. பேசுறப்ப பார்க்கணுமே பணிவை, தேங்க்யூன்ற வார்த்தை இத 2 நிமிஷங்கள்ல 9 முறை சொல்லியிருக்காருங்க ஜெலன்ஸ்கி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கு. எந்த அளவுக்கு அதட்டி உட்கார வச்சிருக்காரு பாத்தீங்களா? எந்த அளவுக்கு தலைவன் ஃபர்ஸ்ட் மீட்டிங் அப்ப சிரிச்சுட்டு இல்லை சிடு சிடுன்னு இருந்தாரு. ஏன்னா ஜெலன்ஸ்கி பார்த்து விட்டு போன வேலை அப்படி. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா 2 நிமிஷத்துல 9 முறை thank you thank you தேங்க்யூன்னு சொல்ல வச்சிருக்காரு. இதுதான் ட்ரம்ப். ஜெலன்ஸ்கி இந்த அளவுக்கு பிஹேவ் பண்ணிருக்காரு ட்ரம்ப் கிட்ட, அந்த அளவுக்கு ஐயா சாமின்ற மாதிரி போயிட்டார்ல. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.